அவ்வளோ பிரமாதமாக இருந்தது ரீசெண்டாக அப்படி ஒரு லைன்ஸை வந்து எந்த பாட்டிலையும் கேட்டதான் ஞாபகம் இல்லை தமிழர் வாழ்வியல் எல்லா விஷயமே ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க பிரமிப்பா இருந்தது உங்கள் கவிதை தெரியும் இந்த பாட்டு வேற லெவல்ல இருந்தது பாராட்டுக்கள் சார் ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி சந்தித்து சார் ஏன்னா இந்த பாட்டு உண்மையிலுமே இந்த படத்தில் எங்கள் டீம்ல எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு ஆனால் இந்த பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாராட்டே வரல அது சில நேரம் அப்படி ஆயிடும் நல்ல லிரிக்ஸ் வந்து மக்களால் பெருசாக சில நேரங்களில் ஆனால் நீங்கள் இப்போ முதல் முறையாக சொன்னது இது ஒரு துவக்கமாக இருக்கும் நான் நம்புகிறேன் நன்றி சார் நன்றி சார் நினைச்சு ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி பாவிஜி சார் உங்களோட பாடல்கள் எல்லாமே அழகாக இருக்கும் ஸோ இந்த படத்தில் நீங்க இயக்குற படத்துக்கு வந்து பாட்டு வரிகள் வந்து பார்த்து பார்த்து எழுதியிருக்கீங்க அண்ட் ஞாபகங்கள் படத்தை நடிச்சிங்க அதன் பிறகு வந்து ஸ்ட்ராபெரி இந்த படத்தை நடிச்சிருக்கீங்களா கேமியோ உண்டா சும்மா ஒரு சின்ன ரோல் நடிச்சிருக்கேன் ஓகே அது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் சூப்பர் ஜிவா உங்களுக்கு சுந்தர்சி லாரன்ஸ் மாஸ்லாம் எப்படி பே வச்சு நிறைய படங்கள் பண்ணுறாங்க ஏன்னா தமிழ் சினிமாவில் ஹண்ட்ரட் குரோ கிளப் மாதிரி இப்போ பேய் கிளப்லாம் அவங்களாம் இருக்காங்க சுந்தர்சி லாரன்ஸ்லாம் இப்போ நீங்களும் ஜாயின் ஆகிட்டீங்க வரிசையாக பேய் படங்கள் எதிர்பார்க்கலாமா ஃபஸ்ட்டு நூறு கோடி கலெக்ட் ஆகட்டும் அதுக்கப்புறம் நம்ம நிச்சயமாக அதே மாதிரி வரிசையாக நிறைய படங்கள் பண்ணுவோம் தேங்க்யூ அங்கே யாரும் நடக்காது அதாவது அசுரர்கள் தேவர்கள் அந்த காலத்தில் இருந்ததில்ல ஆமா ஆமா அந்த மாதிரி இப்போ ஏஞ்சல்ஸ் தேவதைகள் தீய சக்திக்கும் ஒரு நல்ல சக்திகளுக்கும் நடக்கிற ஒரு ஒரு வாரம் மாதிரி ஒரு யுத்தம் அது ஒரு அதுதான் அடி ஒரு ஒரு தீமாக இருக்கும் ஸோ அதை வந்து ஒரு ஆங்கில வார்த்தையை அதை யூஸ் பண்ணும் ஏன்னா மற்ற மொழிகளுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக அகத் அகத்தியா அப்படின்னு போட்டீங்க ஓலைச்சோடிலாம் வேறு இருக்குது ஜீவாவே நல்ல ஹைட்டு அதை விட பயங்கர ஹைட்டாக இருக்காங்க அகத்தியார் யார் அர்ஜுனா நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்க பட் இருந்தாலும் படத்தில் வந்து அகத்தியா வந்து ஜீவா தான் நீங்கள் அதை பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரிஞ்சிடும் அந்த பேருக்கும் இதுக்கும் என்ன காரணம் இருக்குது அப்படிங்கிறது ஜீவா சார் சூப்பர் குட்டே கிட்டத்தட்ட நூறு படங்களுக்கு மேலே பண்ணியிருக்காங்க அவ்வளோ பெரிய இந்தியாவில் ப்ரொடியூசர் இந்த கதையை ஏன் அப்பாட்டு சொல்லாமல் ஐசரி சார்ட்டை தான் சொல்லணும்னு போனீங்களே என்ன காரணம் எனக்கு அப்போவே அந்த ஸ்டேட்மெண்ட் அவருக்கு ஒன் செகண்ட் கணேஷ் சார் பதில் சொல்லுவார் இதுக்கு நான் அவங்க அப்பாவுக்கு இந்த படத்தை போட்டு காமிச்சேன் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னாரு அப்போ நான் ஒரே வார்த்தை சொன்னேன் சார் நீங்கள் செய்ய வேண்டியதாக நான் செஞ்சிருக்கிறேன் சார்ன்னு சொன்னேன் நிச்சயமா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு போயிட்டாரு சார் வந்து இப்போது அப்பா பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ரொம்ப செலக்டிவாக தான் படம் பண்ணுறாரு அதில் ஏற்கனவே நைன்ட்டி நைனில் ஒரு படம் வந்து நான் அப்பாவுக்கு பண்ணுறேன்னா ஸோ இப்போது அதுக்கப்புறம் ஹண்ட்ரட் ஃபிலிம் என்ன பண்ணுறாருன்னு தெரியல பட் இப்போ அந்த நைன்டி நைன்த் ஃபிலிம் ஏற்கனவே நாங்கள் பண்ற டிசைட் பண்ணிட்டோம் ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸாக அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே இதில் இருக்குது ஸோ இந்த படம் முடிச்சதுக்கப்புறம் அந்த ஸ்கிரிப்ட் போகிறதா இருந்தது அதுவும் நல்ல பெரிய பட்ஜெட் படம் தான் சார் சும்மா ஒரு ஒரு ஜாலிக்கு தான் நான் எப்பயா சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் நான் சொல்லுவேன் இல்லை வீட்டுக்கு போனால் செம்மா விடும் பட் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு சிக்ஸ் டு எயிட் ஃபிலிம்ஸ் வந்து கிட்ட பண்ணியிருக்கிறேன் அண்டு இப்போ ஈலாம் பார்த்துட்டிங்கன்னா பெரிய பட்ஜெட் ஃபிலிம்ஸ் தான் சார் பட் இப்போது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஓடிடி அது இதுன்னு எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிஸ்னஸ் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஆகிறதுனால கொஞ்சம் பார்த்து தான் முடிவு பண்ணுறோம் பட் கணேஷ் சார் பார்த்துட்டிங்கன்னா தொடர்ந்து நிறையா படங்கள் பண்ணிகிட்ருக்காரு இருக்காரு இப்போது ஒரு ஒரு ஃபிலிமில் வந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்ம ஏதோ கொஞ்சம் நிறைய செலவு பண்ணிட்டா கூட அடுத்த படத்தில் நாங்கள் வந்து கொஞ்சம் அதை கழிச்சுப்போம் நாங்கள் வேறு மாதிரி நாங்கள் இது பண்ணிப்போம் பட்டு அப்பா என்ன திரும்ப நான் வந்து அது வேற வேற கணக்கெல்லாம் நான் சொல்லணும் அதுக்கு சார் வருஷம் வருஷம் பண்ணலான்னு சொல்லிட்டாரு அந்த எதில் வருமா சார் நிச்சயமாக சார் இது வந்து இப்போ இது வந்து நாங்கள் பிஸ்னஸாக பண்ணல இப்போ இப்போ ஆக்சுவலி பார்த்துட்டிங்கன்னா கணேஷ் சார் வந்து அவருக்கு எவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அதே மாதிரி எங்கள்கிட்டயும் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்குது பட் ஒரு பேஷன்னாக தான் இது ஒரு விஷயத்த பண்ணுறோம் ஸோ இன்னைக்கு இப்போது இப்போ பாவிஜே சார் வந்து அவரோட ட்ரீம்ஸ் வந்து எல்லா விதத்துலேயும் வேறு ஏதோ ப்ரொடக்ஷன் கிட்டே எடுத்துகிட்டு போகாமல் ஒரு நல்ல ஒரு ப்ரொடக்ஷனுக்கு வந்தால் அந்த அவங்களோட அந்த அவரோட ட்ரீம்ஸ் ஃபார்வர்ட் போகும் ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து கொஞ்சம் புது டேரக்டர்ஸ் அது இல்லாமல் ஒன் ஒன் ஃபிலிம் பண்ண டேரக்டர்ஸ் எல்லாமே கணேஷ் சார்கிட்ட எடுத்துகிட்டு வருவேன் அண்ட் அது இல்லாமல் அவங்கக்கிட்ட நிறைய ஒரு தொடர்ந்து படங்கள் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க ஸோ அந்த தேட்டர்ஸ் அந்த இது ஸோ அதனால வருஷம் வருஷம் விட் லைக் டு டூ அண்ட் நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி இப்போ கொஞ்சம் வருஷம் வருஷம் படம் பண்ணுறதுனால அதுக்கேற்ற மாதிரி கதைகளும் எங்களுக்கு டைரக்டர்ஸ் எழுதுவாங்க சார் சார் இப்போ வெள்ளக்காரங்களாம் வரும்போது நம்ம ஓலைச்சுவடிகள்லாம் அழிச்சிட்டாங்க நிறைய அழிச்சிட்டாங்க நிறைய மறைக்கப்பட்டது ஸோ அதெல்லாம் காட்டுவீங்களா இல்லை படத்தில் சீன்ஸ்லாம் இருக்கா இல்லை இல்லை இருக்குது தமிழ் அந்த ஓலைச்சுவடிகள் சார்ந்த ஒரு ஒரு காட்சியை வச்சுருக்கோம் அர்ஜுன் சார் வர்ற காட்சியில் ஒரு நல்ல ஒரு அழகான காட்சி நீங்கள் கண்டிப்பாக அதை ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா அது படம் பார்த்த எங்கள் எல்லாருக்குமே இப்போ சார்லேருந்து எல்லாருமே அந்த காட்சியை ரொம்ப விரும்பினாங்க ஸோ அந்த அர்ஜுன் சாரோட சீனில் அந்த ஒரு ஓலை சுவடியும் நம்முடைய தொன்மையான தமிழில் அவர் பேசுகிற ஒரு காட்சியும் ஒன்று ஒரு இருக்குது அது நிச்சயமாக அது ஒரு நல்ல ஒரு பேசப்படுற ஒரு காட்சியாக இருக்கும் சார் விஜய் சார் வாழ்த்துக்கள் நன்றி சார் படத்தை பார்க்குறப்ப ரெண்டு பீரியடை மென்ஷன் பண்ணியிருக்கீங்க ஒன்று பிரிட்டிஷாக இல்லை ஃப்ரெஞ்சு பீரியட் வருமா ஃப்ரெஞ்சு தான் அர்ஜுனுக்கும் ஜீவாக்கும் கனெக்ஷன் ஏதாவது இருக்குமா இருக்கு இருக்கு கதை கதையில கனெக்ஷன் இருக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு தொடர்பு இருக்கும் அது என்னங்கிறத நம்ம ஸ்கிரீன் பிளேவா சொல்லுவோம் என்னவா வர்றாரு சார் கேரக்டர் ஜீவா சார் வந்து அகத்தியாவா வர்றாரு அகத்தியானா அதாவது கேரக்டர் சொல்லு படத்துல வந்து அவர் வந்து ஒரு ஆர்ட் டைரக்டர் ஆர்ட் டைரக்ஷன் பண்ற ஒரு ஆர்ட் டைரக்டராக அறிமுகமாகிறாரு ஸோ அதுலேருந்து அவர் ஆரம்பிக்கிற தொழிலிருந்து அவருக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் கிடைக்குது நம்ம பண்ணிட்டு இருக்கிறது சரியா இல்லையா அப்போ அவர் ஒரு கேட் ஓப்பன் ஆகுது அதுலேருந்து கதை அப்படியே ஆரம்பம் ஆரம்ப புள்ளி அதுதான் அவங்க அவங்க வந்து அவருடைய அவங்க கூடவே படித்த ஒரு ஒரு லவ்வர் அந்த மாதிரி ஒரு ஆர்கிட்டெக்டாக இருக்காங்க ராஷிகண்ணா டாக்டர் சார் இப்போ நம்ம ஹீரோ வந்து ஒரு விஷயம் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக டேரக்ட் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க ஏதாவது ஒரு விஷயம் வந்து கதையாவது போடுவாங்க ஆனால் அவர் சொல்லியிருக்க வருத்தப்பட்டார் எங்கள் ஒரு பாட்டு கேட்டும் கொடுக்கவே இல்லை கடைசி வரைக்கும் என்னை வந்து ஒதுக்கே வச்சுட்டாங்கன்ட்டு அது அப்படியே சொன்னார் உங்ககிட்ட இல்லை சொன்னார் சொன்னார் சொல்லிட்டு சாரிட்டையும் சொன்னார் இந்த மாதிரி ஒரு ப்ரொமோஷன் சாங் பண்ணலாம் சார் அப்படின்னு இந்த படத்துலேயே வந்து ஆறு பாட்டு வைக்க வேண்டியதாயிடுச்சு ஏன்னா காட்சிகள் நகர்த்துறதுக்கு சில நேரங்கள் பாட்டு வந்து இப்போ சொன்ன மாதிரி அந்த மூலிகை சாங்கில் நிறைய காட்சிகள் நகரும் ஸோ இப்படி ஒரு ஒரு பாட்டுக்குள்ளேயும் காட்சி நகர்றதால தனிப்பட்ட பாட்டு வைக்க முடில ஒரு டூ சாங் அப்படின்னு போக முடியல அதனால தான் கேள்வி சார் அவர் ரொம்ப என் மேல ரொம்ப பிரியமா இருப்பா அப்படி ஜீவா சார் சார் விஜய் சார் வாழ்த்துக்கள் சார் நன்றி சார் சார் மணி சார் சார் ஜெயச்சந்திரன் ஜெயச்சந்திரன் சார் சார் இந்த வழக்கமா அந்த பேய் படங்கள் அப்படின்னா ரொம்ப டார்க்கா தான் இருக்கும் படங்கள் சீன்ஸ் எல்லாம் இந்த படத்தை பொறுத்த வரணும் ஆரம்பத்துல இருந்தே ரொம்ப பிரைட்டா கலர்ஃபுல்லா இருக்கு அதுக்கு என்ன காரணம் சார் அது அதுக்கு காரணம் வந்து டிஓபி பதி தான் இந்த படத்துக்காக அவர் ரொம்ப ஒர்க் பண்ணி நல்லா வரணும் எல்லாரையும் ரொம்ப அழகாக காமிக்கணும் ஏற்கனவே எங்கள் ஹீரோயின்லாம் ரொம்ப அழகு தான் அதுக்கு மேலேயும் காமிச்சிருக்காப்புல ரொம்ப பிரைட்டாக இருக்காப்ல ரொம்ப மெனக்கெட்டு பண்ணிருந்தா அதுக்காக கேட்கல சார் இப்போ டார்க்காக எடுக்கிறாங்கன்னாக்கா இந்த பயம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இல்லை இல்லை அந்த மாதிரி அப்படிதான் அப்படி இருக்கு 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 அந்த மாதிரி அதாவது இப்போ அந்த ஆவி சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் வந்து அப்படிதான் இருக்கும் நம்ம மேக்ஸிமம் ட்ரெயிலர் அந்த ஷாட் ரொம்ப இருட்டாக இருக்கும்னு போடல ஆமா நீங்க படமா பாக்கும்போது அந்த காட்சிகளுக்கான லைட்டிங்கோ அது அந்த மாதிரி இருந்தா சார் அப்புறம் ஜியோ சொல்லுங்க சார் சார் அது நான் நீங்க கேட்டீங்களா நல்லா பிரைட்டா இருக்கும் கொஞ்சம் குழந்தைங்க எல்லாம் கொஞ்சம் பயப்படாம இருக்கிறதுக்காக கொஞ்சம் பிஜி தேர்ட்டின் பிலிம் சார் டார்கா பண்ணிட்டா அப்புறம் ஏ சர்டிபிகேட் கொடுத்துருவாங்க அப்புறம் நீங்க மட்டும் தான் வருவீங்க படத்துக்கு அப்புறம் ஜியோ சார் அப்புறம் உங்ககிட்ட இன்னொரு கேள்வி ஆமா சார் நீங்க வந்து அவருதான் ரொம்ப நேரமா ராசி மண் கேக்குறாங்க யாரு கேள்வி கேக்குறாங்கன்னு சோ அப்புறம் சார் இந்த உங்க படத்துல வந்து நூறாவது படமா வந்து விஜய் தான் நடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லிட்டேன்னா சொல்லிட்டேன்னா இப்ப இதுதான் ஹெட்லைன்ஸா இருக்கும் இல்ல இல்ல அது சொல்லுங்க ஏன்னா நூறாவது படம் என்ன எடுக்கிறாங்க தெரியல அப்பா தெரியல சார் தெரியல சார் அதாவது கொஞ்சம் உம்பரம் அவர் வந்து கடைசி படம் அறிவிச்சுட்டாரு தான் கேட்டேன் அப்படியா சார் தெரியல சார் நான் எனக்கு இந்த நியூஸ் பட் ஏதாவது மிரக்கல் நடந்தாலும் நடக்கும் நினைக்கிறேன் டேரக்டர் சார் ஹலோ டேரக்டர் சார் இந்த படத்தோட மூலம் வந்து திருமூலருடைய திருமூலர்லேருந்து எடுத்தீங்களா ஒன்று சித்த வைத்தியத்தை எந்த விதத்தில் இதை கொண்டு வரீங்க சார் சார் அது கதை அது ஒரு ஒரு அந்த கதையுடைய லைனில் இருக்கும் அது இப்போ அதை நம்ம அதோட பதிலாக சொன்னோம் வைங்களேன் அப்போ உங்களுக்கு படம் ஃபஸ்ட் இந்த இருபத்தேழு தேதி பார்க்கும்போது அவருடைய சுவாரஸ்யம் இல்லை சொன்னால் இது ஒன்றே ஒன்று தான் சார் நம்மளுடைய மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பாட்டு தான் சார் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் இவ்வளோதான் சார் இதனுடைய ஒன்லைனு சார் ஒரு அந்த நீங்க கேட்குறது புரியுது உங்களுக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவாக இருபத்தி ஏழு ஈவினிங் எங்களுக்கு காமிச்சிடுவோம் சார் ஜீவா சார் நீங்கள் ஒரு ப்ரொடியூசரோட பையங்கிறதுனால தான் அடுத்த படம் நான் காசு இல்லாமல் கூட பண்ணுவேன் அப்படின்னு சாருக்கா சொன்னீங்களா இல்லை செலவு ஜாஸ்தி ஆகிடுச்சு ஏன்னா உங்க நண்பர்களும் நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க உங்கள் சேம் செட்டு எல்லாரும் அப்படி ஒத்துப்பாங்களா இல்லை உங்கள் பெருந்தன்மையான குணமாக இல்லை சார் இது வந்து எங்கள் அப்பா எங்களுக்கு சொல்லி கொடுத்தது சரி சாதாரணமாக இப்போ ஏதாவது இப்போது இப்போ பாருங்களேன் இப்போது இந்த மாதிரி நான் ஏதாவது சம்பளமே கேட்டேன்னு வச்சுங்களேன் சார் எனக்கு இவ்வளோ கோடி கொடுங்க அவ்வளோ கோடி கொடுங்கன்னா ஸ்ட்ரைட்டாக எங்கள் அப்பா சாருக்கு ஃபோன் பண்ணிவிடும் அதெல்லாம் அவனுக்கு அவ்வளோ கொடுக்காதீங்கன்னு சொல்லிவிடுவாங்க நீங்கள் படத்தில் செலவு பண்ணுங்கள் நல்ல புது டேரக்டரை போடுங்க அண்ட் ப்ராடக்ட்டுக்கு வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க அப்புறம் அது வந்து நல்லா பிஸ்னஸ் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அடுத்த படத்தில் திரும்ப அதே இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் வந்து இன்னும் நல்ல பிரம்மாண்டமான படம் ஆகிடுங்க அப்படின்னு நான் சொல்லுவார் அதுதான் அப்பாவோட சீக்ரெட்டு தான் நிறைய ஃபிலிம்ஸ் எடுக்க முடிஞ்சது சார் ப்ரொடியூசர் சார் இது இந்த படத்துக்கு அப்பாற்பட்ட கேள்வி ஆனால் நீங்கள் சம்மந்தப்பட்ட கேள்வி இன்றைக்கி வந்து ட்ராகான் ட்ராகான்னு சொல்லி அவ்வளோ பெரிய ஜெயிச்சுருக்குறாப்போ உங்கள் ஹீரோ அதாவது உங்கள் டைரக்டர் அவருக்கு ஏஜிஎஸ் ரெண்டு படம் அவரை யூஸ் பண்ணிடுச்சு நீங்கள் தான் அவருக்கு வாய்ப்பு பெருசாக கொடுத்தது டேரெக்டராக அவரை ஹீரோவாக டேரக்டராக ஒரு முயற்சி நடந்ததாக கேள்விப்பட்டோம் அது நடக்குதா

ஒன்லி டைரக்ஷன் படம் அந்த மாதிரி தான் சித்த மருத்துவம் இப்போ வந்து கொரோனா டைமில் தான் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது கேன்சர் கூட இருந்து மருந்துகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க இது முற்றிலும் வந்து ஆங்கிலேயர் அந்த டைமில் தான் அந்த இது அழிக்கப்பட்டதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இல்லை சார் நம்ம அவங்க யாரும் நம்மளை அழிக்கவே இல்லை சார் அவன் அழிக்க வந்தவங்கள்கிட்ட நம்ம தான் பறி கொடுத்தோம் ஸோ அவன் வந்து நான் அந்நியர்கள் வந்து அழிச்சாங்கங்கிறது அது கதை கிடையாது ஒரு என்ன சொல்கிறது ஒரு காலகட்டங்களில் வந்து சில கண்டுபிடிப்புகள் நம்ம வந்து புறக்கணிச்சாங்க நம்ம நம்மளுடைய நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்களுடைய அறிவையும் நம்ம கண்டுபிடிச்ச விஷயங்களையும் வந்து இங்கே இருட்டடிப்பு செய்யப்பட்டது அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை நான் படிக்கும்போது தான் அடடா இப்படி ஒரு விஷயத்தை நம்ம அழகும் தான் கண்டுபிடிச்சிருக்காங்களா இது உலகத்துக்கு தெரியாமல் போயிடுச்சே ஆனால் வந்து யாரோ கண்டுபிடிச்சதா எங்கெங்கோ பேசி பெரிய பெரிய பாராட்டுகளும் விருதுகளும் வாங்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு ஒரு எண்ணம் ஏற்பட்ட போது அதை தான் ஒரு தீர்ப்புரியை எடுத்து இந்த கதை பண்ணும் சார் அப்படிதான் சார் இனிய பொண்ணில் படத்தில் இடம்பெறுமா இல்லை இங்கே மட்டும் காட்டப்பட்டதா அதுக்கு முறைப்படி அனுமதி வாங்கி யூஸ் பண்ணிங்களா அது மொத்த டீட்டெயில் சொல்லுங்கள் சார் ஏன்னா அதை பற்றி ஒரு கேஸ் இருக்குது இல்லையா அது வந்து முறையாக இளையராஜா இருந்து வாங்கி பண்ணோம் அதுக்கு பிறகு வந்து சரிகமாக தான் அதனுடைய ஆதார் அவங்க ஓனர்ன்னு சொல்லிவிட்டு அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க கோர்ட்டுக்கு போயிட்டு கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கு இருக்கும் போது நாங்கள் சரிகமாக கிட்ட பேசி அவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்து அதை வாங்கியாச்சு இப்போது தேட்டரில் ச என் இனிய பொண்ணிலாகவே நீங்கள் பார்க்கலாம் சார் தமிழில் மாத்திரமில்லை இந்தியா லெவலில் அதிக படங்களை தயாரிக்கிறது வந்து வேல்ஸாக இருக்குது ஆனால் தமிபகால தமிழ் சினிமா வந்து போன வருஷம் ஏழு படம் ஆறு படம் தான் ஓடி இருக்காங்க இந்த வருஷம் கம்மி ஓடிடி விற்கல சேட்டிலைட் விற்கல நிறைய பிரச்சனை கேரளாவில் வந்து ஸ்ட்ரைக் அப்படிலாம் இருக்குது ஒரு தயாரிப்பாளராக சொல்லுங்கள் தமிழ் சினிமா இப்படி இருக்குது என்னென்ன சவால்களை ரொம்ப சந்திக்கங்க என்னென்ன பிரச்சனைகள் தமிழ் சினிமா வந்து நல்ல முறையில் கரெக்டாக பண்ணால் நல்லா வரும் அதை சிலர் வந்து தவறாக பண்ணிடுறாங்க அதனால் மாட்டிக்கிறாங்க அதை வந்து கரெக்டாக ஒரு சினிமாவை சினிமாவாக எடுத்து பார்த்து பண்ணாக்க நிச்சயமாக வெற்றிப்படும் நமக்கு ரொம்ப முக்கியம் வந்து கண்ட் தான் கண்ட் நல்லா இருந்தால் நிச்சயமாக அது வெற்றி பெறும் சார் சார் எப்போ எதிர்பார்க்கலாம் விடிவி டூ இப்போதைக்கு இல்லை பிடிக்கே பிடிக்கே பார்ட் டூ தான் இப்போதிக்கு இல்லை ஏன்னா வேறு நிறைய பார்ட் டூ இருக்குது அதை கூடிய விரைவில் அனௌன்ஸ் பண்ணுவோம் ஜிவா சார் உங்கள் லுக்கு வந்து பயங்கர ஸ்மார்ட்டாக இருக்குது ஜிப்ஸிங்க ஜிப்சி செகண்ட் பார்ட் ஏதாவது போயிட்டு இந்த லுக்கு வந்து இட்ஸ் ஆக்சுவலி வேலை இல்லாமல் இருக்கிற லுக்கு இது ராசிகண்ணா மேம் ராசிகண்ணா மேம் நல்லா நீங்கள் பா பார்க்குறதுக்கு ஹாலிவுட் ஹீரோயின் மாதிரி இருக்கீங்க இன்னமும் தமிழ்லேயும் சுற்றிட்டு இருக்காங்கிற ஃபீலிங் ஏதாவது இருக்கா ஏன்னா எதுவும் வாய்ப்பு வந்ததா ஹாலிவுட் சைட்லேருந்து நீங்க நடந்து வரப்ப பார்த்து நானே மறந்துட்டோம் வரல சார் நான் வெயிட் பண்றேன் பண்ணணும் தேங்க்யூ நன்றி இங்க கோயின்சிடன்ஸாகவே வந்து அகத்தியா அண்ட் சப்தம் ரெண்டுமே வந்து ஒரே நாளில் ரிலீஸ் ஆகுது ரெண்டுக்குமே வந்து ஈக்குவலான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு ரெண்டுமே ஹாண்டட் அண்ட் இந்த மித்தாலஜி அந்த மாதிரியான ஒரு விஷயமா இருக்கு ஸோ இது யோசிச்சிங்களா இதை பற்றி எதுவும் போயிட்டுருக்கா உங்களோட தாட் ப்ராசஸ் எதுவும் ரெண்டு படமும் ஜெயிக்கிட்டோங்க ரெண்டு படமும் ஜெயிக்கிட்டோம் அவரு நல்ல டைரக்டர் வந்து அறிவுழகன் அவர் ஈரமன் ஒரு படம் எடுத்திருந்தார் ஸோ நிச்சயமாக ஒரு டெக்னிகெல்லாம் நிறையா எடுத்திருப்பார் அண்ட் நிச்சயமாக ரெண்டு படமும் ஜெயிக்கட்டும் அண்டு படம் இன்னும் கொஞ்சம் நல்ல கலெக்ஷன் பண்ணணும்னு வேண்டிக்கிறோம் பாவிஜய் சார் ஆக்சுவலி இந்த படத்தோட அந்த ட்ரெய்லர்ல நிறைய விஷயங்கள் வந்து சொல்ற மாதிரி இருந்துச்சு நீங்க இதுக்கு இன்ஸ்பிரேஷனா ஏதாவது புக் இருக்கா இல்ல இல்ல இப்ப சொல்லனால ஓகே எனிதிங் ரொம்ப இம்பார்ட்டன்டான புக் பிகைண்ட்ல இருக்கா இல்ல இப்ப சார் ஒருத்தர் கேட்ட மாதிரி தான் இது திருமூலர் சம்பந்தப்பட்ட விஷயமானு கேட்டாங்க இல்லையா அந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் எழுதினதுதான் திருமூலரும் அருணகிரிநாதர் எழுதின சில புத்தகங்கள் அதுல இருக்கிற குறிப்புகள் ஸோ இதுதான் இதை வச்சு தான் நம்ம அதை உருவாக்குனது தீபக் சார் அவருக்கு ஒரு கேள்வி சார் சினிமாட்டோகிராஃபி வந்து ரொம்ப ட்ரீமியாக இருக்குது நிறைய லேயர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது என்ன சவால் இருந்தது உங்களுக்கு இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபியில் ஆக்சுவலாக எனக்கு என்னென்னா சார் நம்ம நிறைய படம் பீரியட் பார்த்துருப்போம் நான் நம்ம நானே வந்து ரெஃபரன்ஸ்க்கு நிறைய பீரியட் ஃபிலிம்ஸ்லாம் நம்ம தமிழ் படங்கள்லேயும் வந்திருக்கோம் இங்கிலீஷ்லேயும் வந்திருக்கோம் எனக்கு இதில் ஆக்சுவலாக டோனெல்லாம் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிவிட்டு நாங்கள் ரொம்ப பேஸில் இருந்தே ரொம்ப டிசிப்ளினாக நம்ம நிறைய கலர்ஸ் அவாய்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பீரியட் போர்ஷனில் நாங்கள் மோஸ்ட்டாக ப்ளூவை டோட்டலாக கட் பண்ணிட்டோம் சார் அதனால தான் எனக்கு ஃபைனலாக டோன் பண்ணும்போது ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கு கொடுக்க முடிஞ்சிது பீரியட் போர்ஷனில் இன்னொன்று வந்து நிறைய ப்ளூ மேட்டில் ஷூட் பண்ணோம் ப்ளூ மேட்னால் நம்ம ஜஸ்ட்டு ப்ளூ மேட்டில் ஷூட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம போஸ்ட்டில் கொடுத்துட்டா ஒரு பேக்ரவுண்ட் வச்சுருவாங்க அப்படி கிடையாது நம்ம நம்ம வந்து டோட்டலாக அந்த பேக்ரவுண்டில் இந்த எண்டு லேயர் வரைக்கும் என்ன வருதுன்ட்டு ரீட் இங்கே ஃபோர் க்ரௌண்ட் லைட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து நாளைக்கு அந்த அந்த ப்ளூ மேட்டை நம்ம ரீப்ளேஸ் பண்ணும்போது அந்த லைவ்னஸ் கிடைக்கும் அது கன்ஃபார்மாக இந்த படத்தில் நம்ம வந்து ஆடியன்ஸாக ஒரு விஷுவலாக ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும் அதே மாதிரி சார் ஒருத்தர் கேட்டார் ரொம்ப ப்ரைட்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு ஹாரர் சீக்வன்ஸ் ஃபுல்லாகவே ரொம்ப ஹாண்டடாக தான் இருக்கும் ரொம்ப டார்க் அது மாதிரி தான் இருக்கும் நாங்கள் எதுவுமே அது இப்போ நீங்கள் பார்த்து இதில் ரிவீல் பண்ணல நீங்கள் டுவெண்ட்டி செவன் படம் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்கும் சார் கண்டிப்பாக ஜியோ சார் இல்லை வேலை வெட்டியே இல்லைன்றீங்க லுக்கு சூப்பராக வருதுன்னு சொன்னீங்க கதை சொல்கிறதுக்கு யாரும் வரது இல்லையா உங்ககிட்ட ஆமாம் கதை சொல்கிறதுக்கு வரது அப்படி அப்படிலாம் இல்லைங்க ஏன் கதை சொல்கிறதுக்கு வரது ஏன் சொல்ல மாட்டாங்க இவ்வளோ இவ்வளோ டேரக்டர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம் எனக்கு தெரிஞ்சு எந்த ஆக்டரும் வந்து இவ்வளோ புது டேரக்டர்ஸோட ஒர்க் பண்ணதில்லை ஐ ஐ திங்க் அந்த பெருமை எனக்கு தான் போய் சேரும் அண்ட் நிச்சயமா நான் இப்போது நம்ம பிளாக் படத்தோட டேரக்டரோட ஒரு படம் பண்ணுறோம் அதுவும் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும் அண்ட் இல்லாமல் சூப்பர் குட்டுக்கு ஒரு படம் பண்ணுறோம் அண்ட் அது இல்லாமல் இன்னொரு ஃபிலிம் இப்போது நாங்கள் வந்து ரிலீஸ் ஆகணும் ஒரு காமெடி படம் பண்ணி ஒரு டேரக்டர் ஆ ஆமாம் அவர் அவரும் ஒரு சந்தோஷ்னு ஒரு டேரக்டர் அனுப்பிச்சிருக்காரு ஸோ இந்த படம்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த கலெக்ஷன்லாம் போனதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி சரி பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எங்களோட கதையை கேட்டு அது முடிவு பண்ணலான்னு இருக்கோம் ஓகே என்ன தெரியும் எது இல்லை இல்லை அது சஸ்பென்ஸ் அனைவருக்கும் நன்றி வணக்கம் தேங்க்யூ தேங்க்யூ